Welcome back to gift from heaven. அங்கன கடை ஸ்டைலில் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஒரு நம்பர், 4 பச்சை மிளகா. இது கூட லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். நாங்கள் லெமன் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ஒரு ஃபுல் லெமன் சேர்த்துக்கிறோம். பெரிய லெமனாக இருந்தால் பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க, அது போதும். அது கூட நல்லா ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் இந்த பேஸ்ட் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் ப்ரெஷர் குக்கர் எடுத்துருக்கோம். நீங்கள் அடி அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1 table spoon ghee, biryani spices add பண்ணி அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட நீல வாக்கில் அரிஞ்ச 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌன் ஆயிருக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 2 பிஞ்ச் மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறோம். இந்த வெங்காயமும் மஞ்சள் தூள் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு இது கூட புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, 6 பச்சை மிளகா, பிரியாணி இலை எங்ககிட்ட இருந்தது அதனால அதை ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுவும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வேறு எந்த ஸ்பைசஸுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஏற்கனவே 4 பச்சை மிளகா அந்த மசாலா கூட அரைச்சிருக்கோம் சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு. இதில் 6 பச்சை மிளகா போட்டுக்கோம். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த காரமே நல்லா மைல்டாக நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனும் இது கூட ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் இந்த சிக்கனை நம்ம வேக வைக்க போகிறோம். எந்த தண்ணியும் நம்ம ஊற்ற போகிறதில்ல. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. சிக்கன் நல்லா சாஃப்ட் அண்ட் டெண்டரியாக வெந்திருக்கும். நம்ம அதில் தயிர் ஊற்றிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கும். நாங்கள் இந்த கப்புக்கு 2 கப் ரைஸ் போட்டிருக்கோம். அது 3 பங்கு தண்ணியாக ஊற்றிருக்கோம். நீங்கள் எத்தனை கிளாஸ் ரைஸ் போடுறீங்களோ ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி மெஷர் பண்ணி வச்சு அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும். ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பித்ததும் அந்த ரைஸ் போடுங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே போட்டுட்டோம். இந்த மாதிரி ரைஸும் தண்ணியும் சம அளவு வந்ததும் நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் மூடியை திறக்காமல் அப்படியே வச்சு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான அங்கணன் கடை பிரியாணி ரெடியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நம்ம எப்போவுமே நார்மலாக தக்காளி போட்டு செய்கிற அந்த பிரியாணியை விட இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இறக்குறதுக்கு முன்னாடி நெய் ஊற்றி ஒரே ஒரு கிளறு கிளறி எடுத்திங்கன்னா பிரியாணி பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அந்த சிக்கன் பீஸ்லாம் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். அரிசியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு உதிரியாக வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்கள் அப்படியே செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரியாணி நாங்கள் செஞ்ச டெக்ஸ்சர்லேயே பர்ஃபெக்டாக வரும். அதுக்கு நாங்கள் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நாங்கள் தயிர் பச்சடி கூட சாப்பிட்டோம். நீங்கள் சிக்கன் கிரேவி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனா வெறுமையாக பிரியாணி மட்டும் சாப்பிட்டிங்கனாலே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒரே ஸ்டைலில் பிரியாணி சாப்பிட்டு போர் அடிச்சிருந்ததுன்னா இது வந்து ஒரு பெஸ்ட் ட்ரைன்னு தான் சொல்வேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆல்சோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Take care. Bye.